அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v three ad பார்க்குறவங்களுக்கு வந்து பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுதுன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டு விட்டாங்க. நான் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து ஏன் போடுறேன் அப்படின்னு சொன்னாக்கா புதிய புதிய செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேருக்கு மேலே my we த்ரீயில் ஆடு பார்க்குறவங்க இருக்கிறதுனால ஒவ்வொருத்தவங்களுடைய கருத்தையும் வந்து நான் சுவாரஸ்யமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால இதில் தொடர்ந்து நீடித்தா நமக்கு லாபமாக, நீடிக்காதது லாபமாக, நஷ்டம் எப்படி ஏற்படும் அப்படிங்கிற புதுமையான கோணத்தில் நம்ம இந்த வீடியோ போடுறதுனால கண்டினியூவாக வந்து my v three ad பார்க்குறதுனால நமக்கு வந்து மிகப்பெரிய அதாவது இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல வீடியோக்களில் நான் சொல்லியிருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து ஒரு சுவாரஸ்யமாக ஒரு டாப்பிக்கை பேச போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v three ad மதுரையில் மையமாக வச்சு ஒரு விளம்பரம் பார்க்குறதுனால அவங்க அனுப்பக்கூடிய அந்த ஆப்பு மூலமாக விளம்பரம் பார்க்குறவங்களுக்கு டூ ஹவர்ஸ்க்கு இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை தரேன்னு சொன்னாங்க. இப்போது ஐம்பத்தி ஒம்பது ரூபாவில் பேசிக் பிளானில் நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரெண்டு மாதம் நீங்கள் வந்து விளம்பரம் தொடர்ந்து பார்க்குறதுனாலையும் ப புதுசாக பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள புதிய மெம்பர்ஸை நீங்கள் சேர்க்கறது மூலமாக உங்களுக்கு வந்து இன்கம் கொடுக்குறதா சொன்னாங்க. உங்களுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலே நீங்கள் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால உங்களுடைய இதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. உங்களுடைய தரத்தை அப்டேட் பண்ணி வந்து கோல்டன் பிளானு, பிளாட்டினம் பிளானு இந்த மாதிரி நீங்கள் வழி வர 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 வேண்டியிருக்கு. ஸோ இது மூலிமா வந்து கும்பகோணத்தை சேர்ந்த தானியா ஒய்ஃப் ஆஃப் சந்திரசேகர் இப்போ வந்து அவங்க புதிய செய்தியை சொல்லியிருக்காங்க. அவங்க பேட்டியை வந்து கொடுக்கக்கூடாது என்று சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. தலைப்புலேயே என்ன சொன்னாலும் ஒவ்வொருத்தவங்களுடைய வருத்தத்தையும் வேதனையும் அந்த லாபங்களையும் நஷ்டங்களையும் நான் வந்து செலிப்ரேட் பண்ணுறேன். இப்போ அவங்க வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுத்து அவங்க வந்து கோல்டன் பிளானில் சேரும்போது டேப்லெட் வந்து ஒரு ஹண்ட்ரட் வகையான மருந்து கொடுத்துருக்காங்க. அந்த மருந்தை வந்து நம்ம விற்கும் போது இப்போ ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் சேல்ஸ் பண்ணணும். அதை வந்து ஹாஸ்பிட்டல் மூலமாக சேல் பண்ணலாம். இப்போ ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல் கிளினிக் இருக்குது, அந்த டாக்டர்கிட்ட போய் ரெப்ரசன்டேட் பண்ணணும், ரெப்பும் வேலை பார்க்கணும், பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. ஸோ விற்கலன்னு சொன்னால் நம்ம வீட்டிலே எவ்வளோ பேர் நம்ம சாப்பிட முடியும், விட்டமின்ஸ் மாத்திரை எவ்வளோ தான் நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது வந்து பிரெயின் வாஷுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தவங்க மூளை செலவை செய்து அவங்களுக்கு வந்து டாப் அப் பண்ண சொல்கிறாங்க. அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு ஃபோன் டார்ச்சர் நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானியா சொல்கிறாங்க. சந்திரசேகரம் அதை தான் சொல்கிறாரு. ஸோ என்னுடைய மனைவி வந்து மிகப்பெரிய லாஸில் இருக்காங்க, மன உளைச்சலில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நிறுவனத்தில் யாரெல்லாம் கொடி கட்டி பறக்கிறாங்கனாக்கா ஐயாயிரம் பேர் வந்து நீங்கள் சேர்த்து விட்டுருக்கீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஆயிரம் பேர் வந்து நல்ல ஒரு டாப் லெவலுக்கு வந்துடுறாங்க. ஒரு அளவு மாதம் ஒரு நாலாயிரம் ரூபா இல்லை ஆறாயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. பாக்கி நாலாயிரம் பேர் என்னாச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பிஸ்கோத்து தான் வாயில். அப்படி தான் இந்த நிலைமை இருக்குது my v three ad பார்க்குறவங்களுக்கு. இப்போ இதனால் வந்து இன்கம் யாருக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா இந்த நிறுவனத்துக்கு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து கண்டினியூவாக நம்ம வந்து இந்த my we த்ரீயில் வந்து ஆடு பார்க்குறதுனால மன உளைச்சல் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனதத்துவ நிறுவன டாக்டர்கள்லாம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. மதுரை மதுரை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் குற்றப்பிரிவு போலீசாருக்கு வசம் இந்த கேஸ் வந்து போனதுனால இதை வந்து நடத்துகிறாமா வானாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இன்ன வரைக்கும் ஆடு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து பினாமி பேரில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. விளம்பரம் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. இதை நாங்கள் பணம் வந்து மக்கள்கிட்ட வாங்கலன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணுடைய சக்தி ஆனந்த் எம்டி வந்து இன்னும் சொல்ல போனாக்கா விஜயராகவன் அவரும் வந்து என்னுடைய மருந்து வந்து போலி மருந்து கிடையாது, நான் உண்மையான டாக்டருங்கிறத நிரூபிக்கணும். இதில் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, மைவித்திரியில் விளம்பரம் பார்க்கறதுனால முறையான அதாவது பயனாளிகளுக்கு பணம் கிடைக்கல. ஐயாயிரம் பேர் நீங்கள் வந்து டோட்டலாக ஒரு குழு நீங்கள் அமைச்சு நீங்கள் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்குது சொல்கிறாங்க. அதுவும் சொற்ப தொகை அப்படின்னு வருது. இந்த ஐயாயிரம் பேரும் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கொடுக்கக்கூடியது ஒரு லட்ச ரூபா. ஸோ ஒம்பது லட்ச ரூபாய் அவங்க ஆட்டையை போட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு தானியா சொல்கிறாங்க, ஒய்ஃப் ஆஃப் சந்திரசேகர் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஐயாயிரம் பேருக்கு வந்து எப்போ தான் விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்போம் கொடுப்போம், நீங்கள் இந்த ஆள் பிடிச்சி கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்த் அதோட எம்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறதாகவும் தானியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கும்பகோணத்தை சேர்ந்த தானியா இவ்வளோ பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து பகிரங்கமாக வச்சிருக்கிற அடிப்படையில் என்னுடைய அட்ரஸும் ஃபோன் நம்பரையும் எதுவும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சொல்லியிருக்கிற அடிப்படையில் அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொரு அம்மா பேசுனதை பகிரங்கமாக நான் போட்டு உடைக்க போகிறேன். அந்த உடைப்பில் my V three மிகப்பெரிய அளவில் வந்து பும் அப்படி ஆக போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. பொறுமையாக இருங்க நண்பர்களே. இந்த நிறுவனத்து மூலமாக யார் வந்து பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கறதா தயாராக இருக்குன்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்த் சொல்லியிருக்கிறாரு. அதை இஓடபிள்யூ வந்து கேட்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு நான் அடுத்த வீடியோவில் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.